Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் நவம்பர் மாத ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் சகரியா 4:6. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கடந்த 10 மாதங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து அதை இந்த நாளிலே நமக்கு கிருபையாக புதிய மாதத்தை கொடுத்த கர்த்தருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஆம், கடந்த 10 மாதங்களிலே தாயின் கருவிலே பாதுகாத்ததை போல நம்மை பாதுகாத்து பலவித ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிறைத்து ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்த கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த புதிய மாதத்திலே, நவம்பர் மாதத்திலே கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சகரியா 4:6. ஆம், இந்த ஜீவ அப்பத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நமது பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, அல்லது புய பலமோ படை பலமோ பண பலமோ பதவி பலமோ எதுவும் கிடையாது. ஆனால் கர்த்தருடைய ஆவியினாலேயே எல்லாம் ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் இன்று நம்மை பார்த்து சொல்லுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல உயர்வுகளை, பல ஆசீர்வாதங்களை, பல கிருபைகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்றால் அது கர்த்தராலே மட்டுமே. அவர் முன்குறித்த பிள்ளைகளுக்கு அவர் முன்குறித்த ஆசீர்வாதங்களை தலைமுறை தலைமுறையாய் சந்ததி சந்ததியாராய் தந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துகின்றார். இன்றும் கூட கர்த்தரின் கரத்திலிருந்து வாங்கி இருக்கின்ற இந்த புதிய மாதத்திலே நாம் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் கர்த்தரின் நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக. அப்படியாக அவர் நம்மை ஆசீர்வாதமான கருவியாக மாற்றி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகின்றார். இந்த நாளிலும் நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவருக்கென்று ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ முடியும். நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். புதிய மாதத்தை எங்கள் வாழ்நாளிலே கூட்டி கொடுத்திருக்கிறீரப்பா. இன்றைய தினத்திலிருந்து நாங்கள் உமக்கு ஏறெடுக்கின்ற எல்லா நன்றி துதி தோத்திரங்களையும் ஏற்றுக்கொள்வீராக. எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நாளிலும் கர்த்தாவே, எங்கள் பலமோ எங்கள் பராக்கிரமமோ அல்ல, உமது ஆவியினாலேயே எங்களை வழிநடத்தி வருகின்றீர் என்ற உன்னத சத்தியத்தை எங்களுக்கு உரக்க சொன்னதற்காக நன்றி கர்த்தாவே. இதை எங்கள் உள்ளங்களிலே ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் உமது கிருபையினாலே உமது தயவினாலே நாங்கள் தொடர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். அது மட்டுமல்ல, இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினவர் இனியும் எங்களை காத்து வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு உற்சாகமாய் உமக்கு ஊழியம் செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். எங்களோடு உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். Not by might nor by power, but by my spirit. பலத்தால் அல்ல, வலிமையால் அல்ல, ஆவியால் ஆகும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all. Have a blessed November month.